நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி myv3 adsல அந்த எம்டியோட bail update பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இப்போ லாஸ்ட்டாக நம்ம போட்ட வீடியோவில் பாருங்கள், 18ஆம் தேதி இல்லை 19ஆம் தேதியில் இது சம்மந்தமான ஒரு அப்டேட் வரும்னு நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நேற்றைக்கு மத்தியானத்துக்கு மேலே கேஸ் வந்து நம்பர் ஆச்சு. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன உடனே நம்ம ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருந்தோம். பட் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கேஸ் நம்பர் ஆகிட்டா, அவங்க சொன்ன மாதிரியே ஆயிடுச்சே, கேஸ் நம்பர் அது என்னங்கிற டீட்டெயில் தெரியாமல் நம்ம கிட்ட என்னென்னா, அப்போ எம்டி வெளியே வர மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் அதிகம் மெசேஜ் வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னா ஏகப்பட்ட பேர் இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இதை தான். ஸோ ஒன்று ஒன்றுக்கும் நம்ம ஒரு வீடியோ போட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாங்கிறனால தான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் அப்டேட் பண்ணேன். எப்படியும் ஹியரிங் டேட் வந்தோடனே ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். கேஸ் நம்பர் ஆயிருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து ஹியரிங் டேட் என்னைக்குங்கிறத இதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி நான் இப்போ வீடியோ போடுற இந்த நைட்டு 9 மணி வரைக்கும் கூட நான் பார்த்துட்டு தான் போட்டிருக்கிறேன். இப்போ வரைக்கும் ஹியரிங் டேட் வந்து அப்டேட் ஆகலை. ஹியரிங் டேட் அப்டேட் ஆயிருச்சு அப்படின்னாலே அந்த என்னைக்கு ஹியரிங் டேட் வருதோ அன்னைக்கு விசாரணையில் மோஸ்ட்லி அன்னைக்கு விசாரணையில் எம்டி வந்து பெயிலில் வர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சப்போஸ் என்னைக்கு ஹியரிங் டேட் வருதோ அதுக்கு அடுத்த நாள் இல்லை அதற்கு அடுத்த நாளில் கண்டிப்பாக வெளியில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எம்டி வந்து நமக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சபடி நல்லவர், கரெக்டாக இருக்கார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சொன்னதை சொன்னபடி பேமெண்ட் எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நிறுவனத்தை சட்ட ரீதியாக எந்தெந்த மாதிரி வச்சுருக்காங்களோ அதன்படி தான் நீதிமன்றத்தில் தீர்ப்புங்கிறது நமக்கு கிடைக்கும். ஸோ நீதிமன்ற தீர்ப்பு வந்து அப்புறம் எம்டி வந்து வெளியில் வந்த பிறகு எம்டி பெயிலில் தீர்ப்பு கிடச்சி எம்டி வெளியே வந்தால் தான் எம்டி பேசின பிறகு தான் ஒரு சில விஷயங்கள் நமக்கு என்னங்கிறது தெரிய வரும். ஸோ அது வரைக்கும் நமக்கு ப்ராப்பராக எதுவுமே தெரிய வராது. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி யூடியூப்பை பொறுத்தளவு ஒரு கண்டென்ட் கிடச்சா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் வர்ற வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களோட மனசை போட்டு கஷ்டப்படுத்தி வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறத விட தேவையானதை மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கிறத கொஞ்சம் நம்ம திங்க் பண்ணாலே போதும். இந்த நியூஸ் சேனலில் வந்துச்சு தெரியுமா முன்னாடி உள்ள ஒரு வீடியோ. ஸோ நான் இப்போ myv3 ads ஆஃபீஸ்க்கு வெளியில் தான் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பூட்டி இருக்குது, ஆப் வந்து ஒர்க் ஆகலை. இந்த மாதிரி ஒன்று ஒன்று நடந்த பிறகு ஒன்று ஒன்றுத்தையும் அப்டேட் பண்ணாங்கல்ல. எம்டி உள்ளே போய் கிட்டத்தட்ட நமக்கு 1.5 மாதம் வரைக்கும் எல்லா ஜோனல் ஆஃபீஸும் ஓப்பனில் தான் இருந்துச்சு. உண்மையிலே இந்த நியூஸ் சேனல்காரங்க என்னங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சிருந்தாங்கன்னா ஜோனல் ஆஃபீஸ் ஓப்பனில் இருக்கும்போது போய் அவங்கக்கிட்ட தெளிவான ஒரு பேட்டி எடுத்து அதை ஒளிபரப்பு பண்ணியிருக்கலாம். ஜோனல் ஆஃபீஸ் பூட்டின பிறகு போய் பூட்டின கேட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு பூட்டி இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னா பூட்டி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்மளே திங்க் பண்ணாலே நமக்கு அதுக்குண்டான பதில் கிடச்சிரும். வர்ற எல்லாத்தையும் போட்டு மண்டையில ஏற்றி குழப்பிக்காதீங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுங்க, திரும்பவும் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அது இதுன்னு ஏகப்பட்ட தகவல்கள் வருது. ஸோ ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதில் தான் சரண்டர் ஆகியிருக்காரு. நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருக்குது, என்னங்கிறத சொல்ல போகிறாங்க. அவர் ஏமாற்றிட்டு போகலை, சரண்டர் ஆகிட்டார்.
அதே மாதிரி தான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் என்ன ஆக போகுது? ஸோ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க கொடுக்க வச்சுட்டாங்க, கொடுத்தாச்சு, நீதிமன்றத்தில் தீர்ப்பு இருக்குது. இன்னும் கம்ப்ளைண்ட் கொடுங்க கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு எதுக்கு சொல்லணும்? அதான் நீதிமன்றம் விசாரித்து சொல்ல போதில்லை. அப்போ இதுலேருந்தே நம்ம அதோட முகாந்திரம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஸோ இவ்வளோ நாள் பொறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எம்டி சாருக்கு எப்படினாலும் பெயில் ஏதோ ஒரு கண்டிஷனில் பெயில் கிடச்சி வெளியே வந்ததுக்கப்புறம் என்னங்கிறத அறிவிக்க போகிறாரு. ரொம்ப நல்ல செய்தி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் நம்புவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.